வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ரிட்டையர்ட் பர்சன் இருந்தார். ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருந்தார். வீட்டில் வந்து ஒரு பையன் இருக்கார். இப்போ ரிட்டையர்ட் இருந்தால் அவருக்கு பென்ஷனாக வருது. பென்ஷனாக எடுக்கிறதுக்கு பேங்க்கு போனார். பேங்க்கு போனார். போயிட்டு லைனில் நின்று பேங்க்லேருந்து பணம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அப்போ பையன் பார்த்தாரு. பையன், பணம் உங்களுக்கெல்லாம் நெட் பேங்கிங்லாம் பண்ணி கொடுத்துருக்கேனே, நீங்கள் பணம் எடுக்கிறதுக்காக இருந்தாலும் இல்லை யாருக்காவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனாலும் நெட் பேங்கிங்லேயே பண்ணிக்கலாமே, நீங்கள் எதுக்கு இங்கேருந்து சிரமப்பட்டு போய் லைனில் நின்று இவ்வளோ நாள் இது நடந்து போய் வரீங்க, உங்களுக்கு சிரமம் தானே, ஏன் சிரமப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு பையன் வந்து அப்பா கிட்ட சொன்னார். அப்பா வந்து ரொம்ப கூலாக, இல்லை தம்பி ரைட்டு, நீங்கள் சொல்கிறது நல்லது தான். நான் அன்றைக்கி போனேன், பேங்க்கு போனேன். அங்கே பேங்க்கு போகிற இடத்துல என்னுடைய பழைய நண்பர்கள் நாலு பேரை பார்த்தேன். அவங்கக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தேன். என்னுடைய இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன். என்னுடைய க இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அவங்களுடைய கதை இதெல்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். அதே மாதிரி அங்கே லைனில் நின்னதுனால அந்த பேங்க்கு எல்லாம் கேஷ் கவுண்டரில் இருந்தவர்கிட்ட அவர்கிட்ட பேசினேன். அவருடைய நட்பு கிடச்சிது. அதெல்லாம் அவர் புதிய நட்பு, ஒரு பேங்க்கில் ஒரு வேலை செய்கிறவர் எனக்கு அறிமுகமானார். அவரோட பே பேசிகிட்டு இருந்தேன். என்னுடைய வேலை அனுபவத்தெல்லாம் அவனு சொன்னேன். அவரும் ரொம்ப சந்தோஷமாக கேட்டுக்கிட்டார். இது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பழம், நான் உடம்பு சரியில்லாத இருக்கும்போது நான் பழம் வாங்கினவர், ரெகுலராக பழம் வாங்கினவர் வந்து விசாரித்தார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உடம்புலாம் பரவாயில்லையா, என்ன பழம் வேணுமா அப்படின்னு கேட்டார். அப்புறம் அம்மா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து உதவி செய்தவங்க வந்து என்ன பார்த்தாங்க. இது மாதிரி நிறைய பேரை நான் வந்து போனதுனால என்னுடைய பழைய நண்பர்களை பார்த்தேன். பேங்க்கில் இருந்த பேங்க் ஆஃபீஸரை பார்த்து அவரோட கலந்துரையாடல் பண்ணேன். மற்ற மற்றவங்களெல்லாம் பார்த்தேன். அது பார்த்தது எனக்கு வந்து மன நிறைவாக இருந்தது. நான் இதை எல்லாம் போகாமல் வீட்டிலே இருந்து நான் நெட் பேங்க்கில் அனு அனுப்பியிருந்தேன்னா எந்த வித பரிமாற்றமும் வந்திருக்காது. நான் பாட்டு வீட்டிலே இருந்து பண்ணிட்டுருப்பேன். வேலை வேணால் சுலப சுலபமாக இருக்கலாம். ஆனால் நாலு பேரை பழகி எனக்கு ஒரு புத்துணர்ச்சியெல்லாம் கிடச்சிருக்காது. நான் ஒரு முடங்கி போன ஜடம் மாதிரி வீட்டிலே இருந்திருப்பேன். அதனால தான் நான் போனேன் அப்படின்னார். அப்புறம் உடனே மகன் வந்து சரி சரி நீங்கள் ரைட்டு, உங்களுக்கு சந்தோஷம்னா நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டார். ஸோ வெறும் என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து டெக்னாலஜி வளர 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 நம்முடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த செயல்பாடுகளை, அதாவது உடல் செயல்பாடுகள்லாம் இப்போ ஒரு நியூஸ் பேப்பரை படிக்கிறது கிடையாது, எல்லாமே செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிறாங்க. ஒரு பக்கத்தில் ஒரு உறவினர்கிட்ட இவங்ககிட்ட அதெல்லாம் பேசுகிறதே கிடையாது. எல்லாமே செல்ஃபோன்லேயே கதையை பேசி நம்ம எப்போதும் அதிகமான நேர நேரங்களை வீணடிச்சிட்ருக்கோம். அதனால் நாம் இப்போ வந்து எந்த டெக்னாலஜி வளர்ந்தாலும் நம்ம அடிப்படையாக செய்கிறது ஒரு வாக்கிங் போகிறது, வெளியில் போய் பார்க்குறது, அது மாதிரி பண்ணால் தான் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.